அர்ஜுன் பொறியியல் கல்லூரியில் மாபெரும் இரத்த தான முகாம். கோவை கிணத்துக்கடவு செட்டிக்காபாளையம் ஊராட்சியில் இயங்கி வரும் அர்ஜுன் பொறியியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் இணைந்து நடத்திய மாபெரும் இரத்த தான முகாம் கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தரும் கோவை இ பி ஜி நிறுவனத்தின் நிறுவனருமான பேராசிரியர் முனைவர் பாலகுருசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் தமது உரையில் கூறியதாவது: படிப்பதற்கு மொழி என்பது தடையில்லை, கல்வியே மூலதனம். நம்பிக்கையும் திறமையும் இருந்தால் வாழ்வில் நிச்சயம் உயரலாம். உண்மையும் கடின உழைப்பும் நேர்மையும் இருந்தால் வெற்றி நிச்சயம். மாணவர்கள்தான் இந்தியாவின் முன்னேற்ற சுடர்கள். உலகத்தின் உள்ள முதன்மை நிறுவனத்தில் நிர்வாகிகளாக இருப்பது இந்தியர்கள்தான். நாட்டின் முன்னேற்றத்திற்கு மக்களின் பங்களிப்பு மிக முக்கியம். தனிமனித பொருளாதார வளர்ச்சிதான் நாட்டின் வளர்ச்சி. மாணவர்கள் மதிப்பெண்ணுடன் திறமைகளை வளர்த்து கொள்ள பாடுபட வேண்டும். நாம் பயம் கொள்வதால் தான் நாட்டின் முன்னேற்றம் தடைபடுகிறது. நல்ல சமூகத்தை உருவாக்குவதே கல்வியின் நோக்கம் என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜானகி மனோகர், செயலாளர் முனைவர் சுரேஷ்குமார் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் தன்னுடைய குருதியை கொடையாக கொடுத்து சமூக பணியாற்றியது குறிப்பிடத்தக்கது.
நான் சுரேஷ்குமார், செயலாளர், அர்ஜுன் பொறியியல் கல்லூரி, தாமரைக்குளம், கோயம்புத்தூர். எங்களது கல்லூரியில் எங்களது கல்லூரியும் அர்ஜுன் பொறியியல் கல்லூரியும் லயன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் அரிமா மாவட்டமும் சஹஸ்வி சத்தியம் ட்ரஸ்ட் சென்னை இந்த மூன்று நிறுவனங்களும் இணைந்து ஐயா வாழுகிற கலாம் டாக்டர் இ பாலகுருசாமி ஐயா, முன்னாள் துணைவேந்தர் அண்ணா பல்கலைக்கழகம் அவர்களுடைய பிறந்த நாளினை முன்னிட்டு கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு இரத்த தானங்கள் இன்றைக்கு நமது கல்லூரியிலே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தானத்தினுடைய இந்த நிகழ்வினுடைய நோக்கம் என்னவென்றால், வருகிற இந்த இளைய சமுதாயம் மற்றவர்களுக்கும் நாம் ஏதோ பயன்படுகிற வகையிலே இருக்க வேண்டும் என்பதனை முன்னிட்டுத்தான் இந்த நிகழ்வினை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஐயா அவர்கள் எப்பொழுதுமே மாணவர் சமுதாயத்துக்கு ஏதாவது விஷயங்கள் செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். மாணவ சமுதாயம் வளர்ந்தால் நிச்சயமாக இந்த இந்தியாவும் வளர்ந்த நாடாக ஒரு நாள் உருவெடுக்கும் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார். அதைத்தான் இன்றைக்கும் மாணவரிடத்திலே பேசினார். ஒவ்வொரு மாணவரும் அவர்கள் அவர்களுடைய வேலையை சரியாக செய்தால் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே நிச்சயமாக இந்தியா வல்லரசாகும் என்கிற அவருடைய கனவும் சேர்த்து நனவாகும் என்கிற அந்த நோக்கம்தான் இந்த இரத்த தானம் இந்த நிகழ்வினுடைய நோக்கம். அதைத்தான் இன்றைக்கு அர்ஜுன் பொறியியல் கல்லூரி மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில பொள்ளாச்சி அரசு மருத்துவமனை, லயன்ஸ் பிளட் பேங்க் மருத்துவமனை, அது மாத்திரமல்ல கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனை, அங்கிருந்தெல்லாம் மருத்துவ டாக்டர்கள் வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் அவர்களுடைய இரத்தங்களை தானங்கள் தானம் செய்கிறார்கள். இந்த நிகழ்வினுடைய நோக்கம் ஐயாவினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நீண்ட நெடுங்காலம், நூறு வருடங்கள் அல்ல அதற்கு மேலும் நோய் இல்லாமல் மிக சிறப்பாக வாழ வேண்டும், இந்த சமுதாயத்துக்கு பயன்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் செய்திருக்கிறோம்.
இரத்த தானம் அப்படிங்கிறது ஒரு அருமையான ஒரு நல்ல நிகழ்ச்சி. மாணவர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி பண்ணணுங்கிற ஒரு நல்ல மனப்பான்மை வளரணும். மாணவர்கள் படித்த பத்தாது, டிகிரி வாங்கணும்னு பத்தாது, அப்படி ஒரு மனப்பான்மை வரணுங்கிற அந்த நோக்கத்தோடு அர்ஜுன் காலேஜ் ஏற்படுத்திய இந்த நிகழ்ச்சி அற்புதமானது. மாணவர்கள் படித்தா மட்டும் பத்தாது, மற்றவர்களுக்கு உதவி பண்ணணும். அதான் ஹெல்பிங் அப்படிங்கிறது, giving is more important than getting. அந்த மாதிரி அந்த அந்த ஒரு மனப்பான்மை மாணவர்களுக்கு வரணும். அந்த அடிப்படையில் அர்ஜுன் காலேஜ் இன்னைக்கு ஏற்படுத்த இரத்த தான முகாம் மிகவும் அருமையாக நடந்தது. முந்நூறு மாணவர்களுக்கு மேலே வந்திருக்கார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பிறந்தநாளுக்காக வேண்டி இவ்வளோ சிரமம் எடுத்து இவ்வளோ நிறைய ஏற்பாடு பண்ண அர்ஜுன் காலேஜோட மேனேஜ்மெண்ட்டு, சேர்மன், செக்ரட்டரி எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாணவர்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இது அற்புதமான நிகழ்ச்சி. இந்த மாதிரி இதுதான் முதல் முதல் என்னுடைய பர்த்டேக்காக வேண்டி ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒரு காலேஜில் பண்ணுறது இதுதான் முதல் தரம். அது என்னுடைய எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அந்த நிகழ்ச்சி பார்க்கும் பொழுது. என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லா எல்லோரும் சேர்ந்து எல்லோரும் பாடுபட்டு இந்த நாட்டை நல்ல வளமான நாடு ஆக்கணும்னு என்னுடைய ஆசை. நான் என்னுடைய காலத்தில் ஆகாட்டி கூட அட்லீஸ்ட் உங்கள் காலத்துலையாவது இளைஞர் காலத்துலையாவது ஆகணும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு இருக்கணும்னு எல்லோரும் சேர்ந்து பாடுபடணும். இந்த மாதிரி ஹெல்பிங் அதர்ஸ், அதாவது கம்பேஷன் சொல்லுவோம் இல்லையா, கம் அது அது இருக்கணும் எல்லாத்துக்குமே. படி படித்து மா வந்தாது, டிகிரி வாங்கணும்னு வந்தாது, கம்பேஷனேட் இருக்கணும் எல்லோரும். எவ்ரிபடி should be compassionate. அப்போ தான் ஒரு நாடு வளர்ந்த முடியும். நான் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, எல்லோரும் சேர்ந்து நல்லா இருக்கணும் இல்லையா? அந்த மனப்பான்மை எல்லாத்துக்கும் உருவாக்கணும். அப்படி உருவாக்குனா தான் ஒரு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாட்டை உருவாக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதுக்கு வேண்டி ஏற்பாடு செய்த எல்லா அர்ஜுன் காலேஜுடைய அரு எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அதுக்காக வேண்டி சேர்ந்து இருக்கிற என்ஜிஓக்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க, மெட்ராஸில் வந்திருக்காங்க, இவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள்.